மேற்கு வங்க மாநிலத்தில் நான்கு வயது சிறுவனுக்கு ஏசொன்பது இரண்டு இன்புளுயன்சா வைரஸ் பறவை காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இது மிகவும் அரிதான வைரஸ். இந்தியாவில் முதன்முறையாக இந்த வைரஸ் பாதிப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆண்டு கண்டறியப்பட்டது. இந்நிலையில் தற்போது இரண்டாவது பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இதுகுறித்து உலக சுகாதார அமைப்பு கூறுகையில், இந்தியாவில் மேற்கு வங்க மாநிலத்தில் நான்கு வயது சிறுவன் ஒருவன் காய்ச்சல் மற்றும் மூச்சுத் திணறலால் பாதிக்கப்பட்ட நிலையில் கிடந்த பிப்ரவரி மாதம் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டான். சிறுவனுக்கு ஏசொன்பது இரண்டு இன்புளுயன்சா வைரஸ் பறவை காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது அச்சிறுவன் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியுள்ளான். இந்த வைரஸ் சுற்றுப்புறத்தில் உள்ள கோழிப்பண்ணை மூலம் சிறுவனை பாதித்துள்ளதாக தெரிகிறது. அச்சிறுவனின் உறவினர் மற்றும் நண்பர்களிடம் பாதிப்பு இல்லை என்று தெரிவித்துள்ளது. இந்த வைரஸ் பாதிப்பு குறித்து இந்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் இதுவரை எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. இந்த வைரஸ் வேகமாக பரவும் தன்மை கொண்டது கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது.
உலக அளவில் நான்கு சதவீதம் பேரை மட்டுமே தாக்க வாய்ப்புள்ள நோடோபதி நரம்பு நோய் பாதித்த கர்ப்பிணியை முதல்வர் காப்பீட்டுத் திட்டத்தில் பதினைந்து லட்சம் ரூபாய் மருந்து வழங்கி அரசு மருத்துவர்கள் காப்பாற்றினர். தூத்துக்குடியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதான எட்டு மாத கர்ப்பிணி ஒருவர் கை கால்கள் செயல் இழந்த நிலையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதனை செய்த நரம்பியல் பிரிவு மருத்துவர்கள் நோடோபதி என்ற அபூர்வ நோய் அவரை தாக்கியதைக் கண்டறிந்தனர். அவருக்கு விலை உயர்ந்த ரிட்டுக்சிமாப் என்ற மருந்து செலுத்தினால் மட்டும் காப்பாற்ற முடியும் என்ற நிலை ஏற்பட்டது. இந்த மருந்தை நோயாளிக்கு ஒரு வாரம் இடைவெளி விட்டு மூன்று வாரங்கள் மூன்று ஊசிகள் போட வேண்டும். இதற்கு பதினைந்து லட்சம் ரூபாய் வரை செலவாகும். இந்த தொகையை முதல்வர் காப்பீட்டுத் திட்டத்தில் பெற்ற மருத்துவர்கள் பாதிக்கப்பட்டவருக்கு செலுத்தி காப்பாற்றினர். தற்போது அந்த பெண்ணுக்கு பிரசவம் நடந்து தாயும் சேயும் நலமாக உள்ளனர்.
காஷ்மீரின் கார்கில் பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது இல் பாகிஸ்தான் இராணுவம் ஊடுருவியது. அப்போது இந்திய இராணுவம் ஆபரேஷன் விஜய் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தி பாகிஸ்தான் இராணுவத்தை கார்கில் பகுதியிலிருந்து விரட்டி அடித்தது. கார்கில் போரில் இந்தியா வெற்றியடைந்த நாள் ஒவ்வோர் ஆண்டும் ஜூலை இருபத்தாறாம் தேதி கார்கில் விஜய் திவாஸ் என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. கார்கில் போரில் இந்தியா வெற்றி பெற்று இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைவதையொட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாட்டங்களும் வீரமரணம் அடைந்த இராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் இந்திய இராணுவம் சார்பாக ராமேசுவரம் அருகே தனுஷ்கோடி அரிச்சல் முனையிலிருந்து பைக் பேரணி நேற்று தொடங்கியது. மொத்தம் பத்து இராணுவ வீரர்கள் கொண்ட இக்குழுவினர் தனுஷ்கோடி அரிச்சல் முனையிலிருந்து மதுரை பெங்களூரு வழியாக நான்காயிரம் கிலோ மீட்டர் தொலைவு பயணம் செய்து டெல்லியைச் சென்றடைகின்றனர். பின்னர் நாட்டின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளிலிருந்து பைக் பேரணி மேற்கொண்டு வரும் வீரர்களுடன் சேர்ந்து டெல்லியில் உள்ள போர் நினைவகத்துக்குச் சென்று அஞ்சலி செலுத்த உள்ளனர்.
நீட் தேர்வில் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று பேருக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுதேர்வு ஜூன் இருபத்தி மூன்று தேதி நடைபெறும் என்று உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இளநிலை மருத்துவப் படிப்புகளில் சேர்வதற்கு தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு என்இடி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தேசிய தேர்வு முகமை என்டிஏ இத்தேர்வை நடத்தி வருகிறது. இந்த ஆண்டுக்கான தேர்வு ஐநூற்று எழுபத்தொன்று நகரங்களில் கடந்த மே ஐந்து தேதி நடத்தப்பட்டது. கடந்த ஜூன் நான்கு தேதி தேர்வு முடிவுகள் வெளியாகின. நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் அளிக்கப்பட்டதன் மூலம் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளில் சேர்க்கை உறுதி செய்யப்பட்ட ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்டுவிட்டது. அவர்களுக்கு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி மறுதேர்வு நடைபெறும். ஒருவேளை மறுதேர்வில் பங்கேற்க விரும்பாவிட்டால் கருணை மதிப்பெண் நீங்கலாக ஏற்கனவே நீட் தேர்வில் அவர்கள் பெற்றிருந்த மதிப்பெண் வழங்கப்படும். மறுதேர்வு முடிவுகள் ஜூன் முப்பது வெளியிடப்படும். மருத்துவ கலந்தாய்வு ஜூலை ஆறு முதல் நடைபெறும்.
வளைகுடா நாடுகளில் ஒன்றான குவைத்தின் தெற்கு பகுதியில் உள்ள மங்காஃப் நகரில் ஏழு தளங்கள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் நூற்று தொன்னூற்றாறு பேர் தங்கியிருந்தனர். ஒரே நிறுவனத்தைச் சேர்ந்த இவர்களில் பெரும்பாலானோர் இந்தியர்கள். இந்த குடியிருப்பில் உள்ள ஒரு வீட்டின் சமையல் அறையில் நேற்று முன்தினம் அதிகாலை நான்கு மணி அளவில் திடீரென தீப்பற்றியது. கட்டிடம் முழுவதும் மளமளவென தீ பரவியதில் நாற்பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர், ஐம்பது பேர் காயம் அடைந்தனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களில் நாற்பத்தொன்று பேர் இந்தியர்கள். இதுகுறித்து டெல்லியில் நேற்று அதிகாரிகள் கூறும்போது, தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடல்களை குவைத் அதிகாரிகள் டி என் ஏ பரிசோதனை செய்து வருகின்றனர். அவர்களது உடல்களை தாயகம் கொண்டுவர இந்திய விமானப்படை விமானம் அங்கு தயார் நிலையில் உள்ளது என்றனர். விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்காக குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து ஆறு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு நான்கு ஆறு என்ற தொலைபேசி எண்ணை அறிவித்துள்ளது.
சென்னையில் அம்மா உணவகங்கள் திறக்கப்பட்டு பதினொன்று ஆண்டுகள் ஆன நிலையில் முதல் முறையாக அம்மா உணவகங்களை மேம்படுத்த மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து வருகிறது. அம்மா உணவகங்கள் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்று இரண்டாயிரத்து பதினாறு காலகட்டத்தில் திறக்கப்பட்டன. தற்போது சென்னையில் முன்னூற்று தொன்னூற்றொன்பது இடங்களில் செயல்பட்டு வருகின்றன. இங்கு ஒரு இட்லி ஒரு ரூபாய், சாம்பார் சாதம், எலுமிச்சை சாதம், கலவை சாதம் போன்றவை ஐந்து ரூபாய், இரண்டு சப்பாத்தி மூன்று ரூபாய் என்ற விலையில் விற்கப்பட்டு வருகிறது. இது பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது.
இந்த அம்மா உணவகங்கள் செயல்படும் கட்டிடங்கள் இது நாள்வரை குறிப்பிடும்படியாக பராமரிப்பு செய்யாமல் பாழடைந்து இருந்தது. பல கட்டிடங்களின் உள்பகுதியில் சமையல் ஆவி, எண்ணெய் படிந்து சுவர்கள் அசுத்தமாக உள்ளன. பல இடங்களில் வெளிச்சமின்றி போதிய மின் விளக்குகள் இல்லாமலும் உள்ளன. பொதுமக்கள் உண்பதற்கான மேசைகளின் கால்களுடைந்துள்ளன. இதனால் அங்கு உணவு அருந்த வருவோர் எண்ணிக்கை குறைந்துவிட்டது. இந்நிலையில் பதினொன்று ஆண்டுகளுக்குப் பிறகு அம்மா உணவகங்களின் கட்டமைப்பை மேம்படுத்த மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து வருகிறது. கட்டிடங்களில் உள்ள விரிசல்களை சரி செய்வது, சுவர்களுக்கு வண்ணம் பூசுவது, முறையான கழிவுநீர் கட்டமைப்பை உருவாக்குவது உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து பதிமூன்று வாங்கப்பட்ட குளிர்சாதன பெட்டி, கிரைண்டர், மிக்சி போன்றவை பழுதாகி கிடக்கும் நிலையில் அவற்றுக்கு பதிலாக புதியதாக வாங்கிக் கொடுக்கவும் திட்டமிட்டுள்ளது. சுமார் ஐந்து கோடி ரூபாய் செலவில் கட்டமைப்பை மேம்படுத்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து இருநூறு ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு இருபது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொன்னூற்றைந்து ரூபாயாக விற்கப்படுகின்றது.